வாங்க நண்பர்களே, இப்போ தான் கேரளத்தில் மழை தொடங்கியிருக்கு. இதை பாருங்கள், அங்கே உள்ள வயல்வெளியில் எடுத்த வீடியோங்க. இந்த வீடியோ பாருங்கள். இப்போ தான் அந்த காஞ்சி, அந்த வெயிலில் நல்ல போல் காஞ்சி ஏப்ரல் மேயில் காஞ்சி கறி கிடந்த புல்லுலாம் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ ரெண்டு மூணு மழை பேஞ்சிட்டு உண்டு. அந்த மழை பேஞ்சதை வச்சு கொஞ்சம் பசப்பு இருக்குங்க. அந்த உள்புறம் பசப்பு எல்லாமே வயல் நெல் இட்டுருக்காங்க. நீங்கள் சொல்லுவீங்க, கேரளத்தில் நெல்லுலாம் விளையுமான்னு கேட்பீங்க. அதுதாங்க உண்மை, கண்டிப்பாக விளையும். இங்கே விளையாத பொருளே இல்லைங்க, எல்லா இடத்துலையும் எல்லாமே இருக்குது. ஆனால் இதை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக கம்பீரமாக காட்சி அளிக்குதுன்னு பாருங்கள். இதை எவ்வளோ ரம்மியமாக இருக்குன்னு பாருங்கள். இதை பார்க்குறதுக்கே ஒரு இனிமையாக இருக்குது.
வணக்கம் மக்களே, வாங்க இந்த வயல்வெளியை பாருங்கள் மக்களே, எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நான் காலையில் அந்த வழியாக போயிருந்தேன். போகும்போது எனக்கு வந்து இது ஒரு பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு, ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் கவர்ச்சியாகவும் இருந்துச்சு.
இது எவ்வளோ ஒரு இது, எவ்வளோ ஒரு அருமையாக, எப்படி ஒரு அமைதியாக, இது ஒரு பூங்கா போல் இருக்கிறத பாருங்கள்.
அதனால் நம்ம சரி இது ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு நான் காலையில் ஒரு எட்டு மணி சுமார் எடுத்துக்கிறேங்க.
பாருங்கள், இப்போ மழை வரப்போகுதுங்க. நான் உங்களுக்கே தெரியும்,
அப்போ பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக பார்க்குறதுக்கு கண்ணுக்கு எட்ட மட்டும் பாருங்கள், அப்படியே குளிர்ச்சியாக பசுமையாக பச்சம் பசேர்ண்டு இருக்கிறது பாருங்கள்.
மழை இப்போ வரப்போகிறது.
அதாங்கங்க சொல்கிறாங்க, கேரளாவில் பிறந்தா ஒரு புல்லாக பிறந்தாலும் கேரளாவில் இருக்கணும், ஒரு கல்லாக பிறந்தாலும் அந்த கேரளத்தில் தான் பிறக்கணும். ஒரு மனிதனாக பிறக்கிறது இதை காட்டிலும் அபூர்வமுங்க. மனிதனாக பிறந்தாலும் கேரளத்தில் இது வந்து தெய்வீக பூமின்னு சொல்கிறாங்க. அதுதாங்க உண்மை. ஒவ்வொரு இடத்துல வந்து மழை வரும் வரும்னு சொல்லுவாங்க, ஆனால் கண்டிப்பாக மழை வராதுங்க. இங்கே வந்து அப்படி இல்லைங்க. ஏப்ரல் மே ஜூன் ஸ்கூல் பிள்ளைக்கு வந்து ஸ்கூல் பிள்ளாருக்கெல்லாம் ஒன்றாந்தேதி ஸ்கூல் தொடங்கும்னு சொல்லுவாங்கங்க. ஆனால் ஒன்றாந்தேதியே மழையும் தொடங்குங்க. பிள்ளை எவ்வளோ தொலைக்கு ஆர்வமாக பள்ளிக்கூடம் பேக் எடுத்துக்கிட்டு போகுதுங்களோ அதுபோல் குடையும் எடுத்துக்கிட்டு போகுங்க. அப்படித்தாங்க எங்கள் கேரளத்தில் வந்து வருஷ வருஷம் வாழடி வாழையாக நடந்து கொண்டிருக்கு. ஆனால் நம்ம ஏரியாவெல்லாம் புயல் வருது, புயல் வந்தால் தாங்க மழை. அதுலேயும் புயல் வந்தாலும் கூட சிலப்பம் சும்மா சாரிட்டு போயிடும். பெரிய பலமான மழை, கனமான மழை இருக்காது. இங்கே அப்படி இல்லைங்க, சாரல் மழையே இங்கே இருக்காதுங்க கேரளத்தில். அதாங்க உண்மை.
பேஞ்சால் ஒரே அடியாக அடித்து சொட்டடியாக அடிச்சுட்டு அப்படியே அழகாக விளையிடுங்க. ஒரு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் பேஞ்சாலும் அந்த இது பேஞ்சதும் தெரியாது, ஓஞ்சதும் தெரியாதுங்க. நம்ம நாட்டில் போல் சகதியும் சேருமா அப்படிலாம் இருக்காதுங்க. கொச கொசன்னு எங்கன பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு ஒரு வயல் வயலுக்கு கூட போனாலும் கூட நடக்க முடியாத அளவுக்கு அங்கே இருக்கும். இங்கே அப்படி இல்லைங்க. எவ்வளோ தொலைக்கு மழை பெய்யுதோ அவ்வளோ தொலைக்கு விட்டுரும். ஆனால் பார்க்குறதுக்கு மழை பெய்யாத மாதிரி தாங்க இருக்கும். இந்த இப்போ நம்ம எடுத்திருக்கோம் பார்த்தியா, அந்த வீடியோ எடுத்திருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி இதுக்கு பேர் அங்கே கண்டம்னு சொல்லுவாங்க. அந்த பகுதி போனோம்டா நல்ல போல் தண்ணியும் கொஞ்சம் சகதியும் கூட இருக்கும். சகதின்னு சொன்னால் அது வயல்காடுங்க. வயல்காடுனால தான் அது சகதி இருக்கும். மற்றபடியாக மேட்டாங்கல்லாம் எவ்வளோ மழை பெய்தாலும் அந்த சகதியே இருக்காதுங்க. நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிக்கிருந்தேன். ஷூட் பண்ணுற போது பாருங்கள் எவ்வளோ ஒரு அந்த கரைங்க, அந்த கரையில் இருக்குது. நான் இந்த கரையில் இருந்து எடுத்தேன். அது அந்த கரைங்க. அந்த கரையை பார்க்குற போது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த கரையில் நான் பார்த்துக்கிருக்கும் போது மழை ஒரே இதாக தொடங்கிருச்சுங்க. பயங்கரமாக மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. சரி, இனி நம்ம இங்கே நின்றா வேலையாகாது, நம்ம பையா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேங்க. இங்கே பாருங்கள், அது வந்து ஒரு வாய்க்காலுங்க. வாய்க்கால் ஓரத்தில் அது நெல்லுக்கு நெல் வயல்காட்டில் வாய்க்கால் ஓரத்தில் அந்த தென்னை மரத்தை வச்சுருக்காங்க. அந்த தென்னை மரம் பாருங்கள், அந்த வாய்க்கால் ஓரத்தில் எவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குன்னு பாருங்கள். அது காப்பும் தேங்காயும் நல்ல போல் தேங்காய் காய்க்குமுங்க. ஒரு தேங்காய் வந்து குறைஞ்சது எண்ணூறு கிராமு, எழுநூறு கிராமு, எண்ணூறு கிராமு சிலப்போ ஒவ்வொரு தேங்காய் ஒரு கிலோ ஒன்று நூறு ஒன்றே கால் கிலோ கூட இருக்குங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதுதாங்க உண்மை. நம்ம நாட்டில் வந்து தேங்காய் முந்நூறு கிராம் கிடைக்கிறதே கஷ்டமுங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லைங்க. ஒரு தேங்காய் எண்ணூறு கிராம் இருக்குது. ரெண்டு தேங்காய் எடுத்து எடை போட்டோம்னா ஒன்றரை கிலோ வருங்க. ஒரு தேங்காய் இன்றைக்கி அங்கே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா விற்றுக்கு இருக்குங்க. இப்போ விலை கூடுதல் தே விற்கிறதுனால அங்கே விலை நல்ல விலைங்க. விவசாயிகள்லாம் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சந்தோஷப்படுறாங்கன்னா மரத்தில் தேங்காயே இல்லைங்க. தென்னை மரத்தில் முத வந்து மரத்துக்கு பத்து காய் இருபது காய் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறது இப்போ அது இல்லாமல் சும்மா நிற்கிதுங்க. ஆனால் பாருங்கள், மலையை பாருங்கள், மேகம் இறங்கி திரண்டு வருது பாருங்க. மேக கூட்டத்தை பார்த்தா நமக்கே ஒரு பயமாக இருக்குது, ஒரு கம்பீரமாக இருக்குது. எப்போ பெய்ய போகுதுன்னு தெரியல. நான் தாங்க பேடிச்சு போய் உடனே ஓடி வந்துட்டேன். அடுத்து உங்களுக்கு மற்ற வீடியோவில் சந்திக்கலாம்.